நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சாப்பாடு
நண்பர்களே, அப்பா நான் ஒன்று சொல்லட்டா?
சொல்லிடியே சாமி, சொல்லிட்டு தங்கம்.
இன்னைக்கு நாங்க வந்து குணா கோய்க்கு போனோம்.
குணா கோய்க்கு எங்கே இருக்குது? குணா கோயை எங்கே நீ போனீங்க நீங்கள்?
ஐயர் பங்களா இருக்க.
அங்கே குணா கோகை இருக்கா?
ஆ, நீதான் சும்மா.
யார் கூட்டி போனது அம்மாவை? எதுக்கு கூட்டி போனேன்? அவ்வளோதானே?
ஆ,
அதை எதுக்கு இவ்வளோ பெருசாக சொல்கிற? ஆ,
ஆனா நண்பர்களே, அங்க போய் எங்க அப்பா ஒண்ணுமே வாங்கி தரல. அதுக்கு எதுக்கு நண்பர்களே கூட்டிட்டு போனோம்?
ஐயோ, இந்த கேவலம் தேவையாடா மீசமணி. இந்த கே இதுக்கு தே நான் மொத்தத்தில் உங்களை கூட்டி போனான்னு இருந்தேன். நீங்கள் தான் அழுதைங்க, கூட்டி போ கூட்டி போட்டு. கூட்டி போக சொன்னாங்க, நான் போய் கூட்டி போயிட்டேன். அவ்வளோதானே செய்ய முடியும்.
அங்க போய் என்னாச்சும் வாங்கி தந்தியாப்பா? ஒண்ணுமே வாங்கி தரலையாப்பா.
நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு
இது வந்து எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க.
நண்பர்களே. அது அம்மா வாங்கி கொடுத்தானா அப்பா என்ன பண்ணுவேன்? அப்பா பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன்.
இங்க பாருப்பா, வந்து சர்ப்ரைஸ் காமிக்கிறேன்.
இதை விட எப்போ என்னடா குருவி மாதிரி கத்துது? டே, எங்க என்னடா செய்ய? என்னடா அது குருவி மாதிரி கத்து பீக்கு பீக்குனுங்க அப்பா சீரே. எப்பா என்னடா அது?
நீ போட்டு பாருப்பா, இப்ப பாருவே.
கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
காண்டாமிருகம் மாதிரி கத்துறாங்க.
பாண்டா மிருகமா? இந்தா மாட்டிக்க. காசு ஏன் காசு வாங்கிட்டு இனியே காண்டாம இருக்க மாட்டேன். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி அருமையான ஒரு உணவு தான் நண்பர்களே. ஆனால் அந்த உணவு பெரும்பாலும் சாப்பிடக்கூடாது. என்றைக்கே ஒரு நாள் சாப்பிட்றதுனால தப்பு இல்லை. அப்படியே அந்த ஒரு உணவு தான் இன்றைக்கி புரோட்டா. இதை ரெகுலராக சாப்பிட்டோம்னா உடம்பு கெடுதின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆசைக்காக அந்த பயவலை கேட்குன்னு வாங்கி கொடுத்தேன். என்ன பண்ணி தொலைகிறது?
என்ன பண்ணி சொல்லிடு அப்பா. எனக்கு ரெண்டு வச்சு, எனக்கு ரெண்டு போடும்.
அருமையான புரோட்டா. இனியெல்லாம் ரெண்டு சாப்பிட முடியாது சாமி.
சும்மா பத்தியா ரெண்டு வைப்பா.
தீ போதுமா?
ம், போடு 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 போடும்.
அம்மாவுக்கு ரெண்டு, அண்ணக்கு ரெண்டு, சருமிக்கு ரெண்டு, எனக்கு ஒன்றும் இல்லை. இதுதான் அந்த மீசமணி. அந்த மனசு தான் எனக்கு அவ்வளோ மனசு. பிள்ளைங்க நீங்கள் நல்லா சாப்பிட்டா போதும்டா எனக்கு. எனக்கு எது வேணாம்டா, உங்களை வளர்த்து விட்டாலே எனக்கு போதும்டா. எனக்கு இந்த ஜூஸ் அடித்து வச்சுருக்காங்க ஓத்தாகாரி. காலையில் ஊற வச்ச ஜூஸு இப்போ அடித்து கொடுக்குறா. அது புளிச்ச வாடை வருது. வேறு கழனி தண்ணி மாதிரி இருக்குது ஜூஸு.
அருமையாக்கா, அருமையாக்கா.
அருமையாக இல்லை, உங்களுக்கு கெட்டு போன வாடை வருது. இலைய பாரு, பொய் பேசுகிறாங்க இவட பொய்.
பொய் பேசக்கூடாது.
ஏட்டி ஒரு ஜூஸ் அடிக்க சொல்லி காலைல அடிக்க சொன்னேன் போல. ஒரு எடுத்து குடிக்கிறோம்.
இந்த இருக்கு நண்பர்களே, இது என் கை, நான் குடிக்கிறேன்.
இந்த கீழே ஊற்றுறான் போல குடிச்சு விட்டு வேண்டா. இப்படி குசு போட்டுக்கிட்டு புர்புட்டு அடி பாவிகளா.
அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
ஜூஸு டேஸ்ட்டாக சொன்ன ஒரே ஆள் நீ தாண்டி தமிழகத்திலே.
எனக்குலாம் வேணவே வேணாம்.
என்ன விருப்பப்பட்ட வந்தீங்க கழுத.
எல்லாமே வெறும் இதுதான் தின்னும்.
வெறும் அப்பா சாப்பிட்டா உண்மையா
இது ஒரு சால்னா என்ன?
ஏய் வாங்குங்க சார், நீ முதல்ல
அது ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. இப்படி ஒன்றும் செய்யாது, விட்டு விடு, ஒன்றும் செய்யாது.
மிஷினு கெட்டு போயிடும்.
அம்மா உங்கள் வேலைகளை பாருங்கம்மா, எனக்கு தெரியுமா. பெரிய மிஷினு நான் வாங்கி எல்லாமே நான் வாங்கி கொடுத்தது. என்ன பெரிய மிஷினு மிஷினு பெரிய கொண்டாந்த மாதிரி போச்சுடா.
ஆ,
ஆ
பா, நான் உன்கிட்ட கேட்கிறேன்ப்பா.
சொல்லிட்டு என் சாமி, என் தங்கமே, எங்கள் அம்முக்குட்டி,
இந்த ஃப்ரிட்ஜு நீ இந்த இந்த இது எல்லாம் ரெண்டும் நீ தானே வாங்கி கொடுத்த.
அப்பா கஷ்டப்பட்டு வாங்கினது, உழைச்சி நான் உழைச்சி வாங்கினதுடா.
இந்த டிவி நீ தானே வாங்கி கொடுத்தது. நீ இது மூணு தானே வாங்கி கொடுத்த.
எல்லாமே அப்பா வாங்கினதுடா.
அப்ப எல்லாமே வாங்கினதுன்னு சொல்றேல, இப்ப இந்த வீடவே வாங்கிட்டியா?
ஆ விளக்கமாத்திலே வீட்டுக்காரங்க அடிப்பாங்க. இப்போத்தே ஒரு வீடு குடி வந்திருக்க, எங்கே ஆப்பு வைக்கிறா வர என் புள்ள. ஐயா ஐயா ஐயா, இந்த வீடும் காலி பண்ணி விட்டுருவாங்க. நீ பா நீ பண்ணுற படுத்து இந்த வீடு இந்த ஓனர் பார்த்தாங்கன்னா ஐயா முத கிளம்புக்கூடா சாமியிலாண்டுவாங்க, அவ்வளோதான். இது ஒரு கிரேவி சூப்பராக இருக்கும்.
ரெண்டுமே ஒரே கலரா இருக்குது.
ஏய் இது மஞ்சள், இது வந்து புழு பார்த்தியா?
ப்ளூ, ஆமா ப்ளூ கலர், மஞ்சள் ப்ளூ.
அப்பா இது அந்த இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, கொஞ்சம் ஊத்துப்பா.
இந்த ஆ அடே அப்பா வித்தியாசமாக இருக்காமே என் மகளுக்கு, வித்தியாசமா வித்தியாசம்.
போதும் போதும், மூத்தத்துன்னா அப்படியே ஒரே தான் ஊட்டிடுவியே.
வாய் இருக்க இருக்க பெருத்த வாயாகி போச்சு நண்பர்களே. இது வந்து எனக்கு ஸ்பெஷல் கிரேவி நண்பர்களே. இது எனக்காண்டி நம்ம நண்பர் அந்த கடைக்காரர் மீச பண்ணினே, இது நீங்கள் தனியாக சாப்பிடணும். இட்லியை வச்சு வீட்டில் இட்லியை வச்சு சூப்பராக மொச்சக்க மொச்சக்கன்னு சாப்பிடுங்கன்னு இருக்காரு. இது அங்கிட்டு ஓரமாக வைங்க, சிந்திடாதீங்க, கொட்டி விட்டாதீங்க. கொட்டுனா மண்டையில் நறுக்கு நறுக்குன்னு கொட்டு வைப்பாங்க மாதிரி. ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் நீங்கள் அழகாக சாப்பிடுங்க. இதை நீ சாப்பிட்றி அம்மா, நீ நீ சாப்பிடு சரி, இதை அந்த சாப்பிடுங்க, சூடாக சாப்பிடுங்க, சுவையாக சாப்பிடுங்க. நான் இருக்க தொட்டிக்கு வாங்கி தருவேன், அவ்வளோதானே. நான் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் நான் இருக்க தொட்டிக்கு நல்லா வாங்கி தரேன், சாப்பிடுங்க. ஏன்னா இந்த ஜூஸை உண்மையிலே நம்மளை காலையில் அது இது திராட்சை அதை கழுவிட்டு அடின்னு சொன்னேன். அந்த ஒரு அந்த ஒரு பாவத்துக்காக அதை கழுவிட்டு ஊற வச்சவ காலையில் ஆறு மணிக்கு ஊற வச்சவ இப்போ சாயங்காலம் எத்தனை மணி? இப்போ இப்போ நைட்டு எத்தனை மணி?
எட்டு மணி.
எட்டரை மணி, எட்டு மணி. அது இப்போதே அடிச்சு கொடுத்து அந்த அது பழுத்து போய் உப்பி போச்சு.
இவர் எங்க போனாருன்னு கேளுங்க நண்பர்களே. இப்பதானே வீட்டுக்கு வர்றாரு, இப்பதானே அடிச்சு கொடுக்க முடியும். காலையில ஊற வச்சா ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சா நல்லதா? அதனாலதான் வெளியிலயே வச்சுருக்கோம்.
நல்லா இருக்கும்,
வெளில சாப்பிட்டு போவாயா?
நல்லா இருக்கு. வெளியில வந்துடாத, நல்லா இருக்கு, வெளியில வந்துடாத. பாத்திரத்துலே எங்கே அந்த பொம்மையை கடை பிய்யா மீன் கத்துறது?
என்ன லூஸ் மாதிரி பேசுறாரு. பொட்டால விட்டு விட்றாத.
ஓகே சூப்பர் நண்பர்களே, ஒரு அருமையான ஒரு சாதாரண நம்ம வீட்டில் சின்ன குடும்பம் தான் நாங்கள். ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு புரோட்டா வாங்கி ஆறு புரோட்டா வாங்கினேன், அவ்வளோதான். நான் நைட்டில் புரோட்டா சாப்பிட மாட்டேன். நான் ரெண்டு இட்லி ஒரு தோசை இல்லை பழைய சோறு இருக்குது. சோறு இருக்கா? சோறு கீரை சோறும் கீரை குழம்பு இருக்குது.
இருக்கு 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 நண்பர்களே, நிறைய இருக்கு.
நான் அந்த எனக்கு வேணாம்டா.
ஆ
பாபா என்னை பிடிக்கும்னா என்னை பிடிக்கும்னா என்ன பிடிக்கும்,
ஏ இப்படி சொல்லி என்னைய திங்க விட்டு
குட்டினா குட்டிக்கினா குட்டிக்கினா சாப்பிடணும்.
இன்னருக்கு அதே மாதிரி சொல்லி விட்டு, இன்னருக்கு அதே மாதிரி சொல்லு. ஏய் வேணாம்டா வேணாம்டா ப்ளீஸ்டா.
என்னை பிடிக்கும்னா என்னை பிடிக்கும்னா எனக்கு பிடிக்கும்னா எனக்கு பிடிக்கும்னா என்னைய பிடிக்கும்னா என்னைய பிடிக்கும்னா எனக்கு பிடிக்கும்னா.
ஏய் வேணாம்டா. அங்கே பார்த்து சொல்லு, நீ பிடிக்குமா? அங்கே பார்த்து சொல்லு. எனக்கு பிடிக்காத உனிப்பா, பிடிக்காத உனிய.
அப்பா அப்பா கொஞ்சம் கண்ணை மூடு. பாய் எப்படி ஆச்சு?
அம்மா அந்த மனசு தாங்க மதுவுக்கு எப்பயுமே. என் புள்ள என்னை விட்டு என்றைக்குமே சாப்பிடாதுதான். என் தங்க பிள்ளை, நல்ல பிள்ளை மது. கொஞ்சம் படிப்பு தான் கொஞ்சம் கம்மியாக வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூடிய விஷயத்தில் பெரிய நல்லா படிக்க ஆரம்பிச்சிடா. ஆ படிச்சிருவியா? ஏம்மா எப்படி திங்கிறோமோ அதே மாதிரி திங்கிறதுல எப்படி மும்முரமாக இருக்குமோ படிப்புலேயும் மும்முரமாக இருக்கணும். சரியா? நல்ல பிள்ளை படிச்சிடும், என் மக படிச்சிடும் கட்டிக்கறி. அதனால் புரோட்டா வீடியோவை குண்டு கலாக்கு ஒரு புரோட்டா கொடுத்தான்னா கொடுத்து சோழியை முடிச்சுடுங்க. கிரு கிருன்னு ஏற்கனவே தொண்டையில் இருக்கிற புரோட்டா கொடுத்து முடிச்சிடுங்க சொல்லி.
ஒன்று தெரியுமாப்பா,
ம்
குண்டுகளாக்குண்டா இந்த பல்லு பூரா காணாம போச்சு.
என்னாச்சு?
பூச்சி பல்லு பூரா பல்லு வலி இன்னைக்கு ஃபுல்லா.
ஐயோ அப்போ புரியுதா? பாம்பு மாத்திரை வாங்கி கொடுத்தா என்ன?
மாத்திரை இல்லை, நான் கிராம்பு மிளகு நுணுக்கி கொடுத்தேன். அதை வச்சிருச்சு மதியானம்.
ஆ நான் என்ன சொல்கிறேன், ஊசியை போட்டுருேன் டக்குன்னு போய். இதே மாதிரி இப்போ சின்னதுலேயே பண்ண விட்டால் ரொம்ப அப்புறம் பூச்சி வர புழுவாயிடும்.
அங்க பல்லே இல்ல,
பல்லே இல்லை, இந்த ரெண்டு
என்ன பல்லே அரிச்சிருச்சா
பூரா
பல்லே ஃபுல்லா அரிச்சிருச்சு.
புழுவா?
மேல வரைக்கும் மேல வரைக்கும் அந்த இது வரைக்கும் போயிடுச்சு.
பூச்சி அரணைக்குள்ள போயிருச்சு பல்லு, அது வரைக்கும் அரிச்சிருச்சு ஃபுல்லாத்தையும்.
எப்படி கிழட்டு சிரிக்கி இப்பெல்லாம் நான் அந்த வலியை தாங்கிட்டா இருக்கு. நண்பர்களே, பல்லு வலி வந்து நம்ம எதிரிக்கு கூட வரக்கூடாது.
அப்பா இன்னும் வந்துட்டு வந்துட்டேன்.
பல்லு வலி, மூலம் மூலம் பல்லு வலி இதெல்லாம் நம்மளுக்கு இருடா இருடா இந்த எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்பா இன்னும் வந்துட்டோன்னு சொன்னா
பல்லு வலியும் மூலமும். ஆ இப்போ சொல்லு.
அ- அதான் குண்டுக்கலா சருமியும் குண்டுக்கலாவும் விளாண்டா
ம்
நல்லா மும்மரமா பார்த்து விளாடுப்பா.
ம்
அப்பெல்லாம் அதுக்கு பல்லே வளைக்காதுப்பா.
ஐயா ஐயா
விளாடுறப்ப அம்மா அந்த முத்து இந்தா இங்க நான் வளைக்குதும்மா என்னன்னு பாரு பார்த்து சொல்லு.
ம் விளையாடும் போதில் ம் ம் நல்லா அப்படி ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
ஆ நாங்கள் விளையாடுறதுக்கு முன்னாடி.
சூப்பர். ரெண்டு சால்னாவும் புரட்டிக்கிட்டு அடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எப்படா இருக்குது?
ம் ஆமா.
ஓ, இன்னும் ரெண்டு புரோட்டாவோட வாங்கியிருப்பேன். ஓ, சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, ஒரு தரமான புரோட்டா வீடியோ பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலையா தள்ளி விட்டு போயிருங்க, சந்தோஷம் தான். என்னை சப்போர்ட் பண்ண அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த இனிய நன்றியை தெரிவிக்கிறேன். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீலட்சுமி சார் முச்சுக்கலாம் மாலை பதினாலு.
ஓகே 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 நண்பர்களே, இப்போதைக்கு நம்ம ஒரு கடை மட்டும் தான் இருக்குது. இன்னொரு கடை பேசிக்கிட்டு இருக்கோம் தங்கமயில் ஜுவல்லர்ஸுக்கு. இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் ஸ்ரீ தங்கமயில் ஜுவல்லர்ஸ் மதுரை. ஓகே, ஆச்சி மட்டல். ஓகே ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு டுருன்னு
சுச்சு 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 சுச்சு.
ஓ.